ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கு. செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். இனி தீங்கை காணாதிருப்பாய். பாருங்க, இன்னைக்கு தீங்கு உண்டு பண்ணுகிற ஆவிகள் தேசத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறது. தீங்குகளை உண்டு பண்ணுகிற ஆவிகள் சிலருடைய வாழ்க்கையில நான் பார்க்கிறேன், தூங்கவே முடியாது. அந்த தூக்கத்தில் வந்து ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணி கொண்டு இருக்கும். காலை பிடிச்சி வலி வலிக்கிறது, அவங்க பலவீனத்தை போடுகிறது, புலம்ப வைக்கும், ஏதாவது ஒன்று பண்ணி கொண்டு இருக்கும், தீங்குகளை உண்டு பண்ணுகிறது. இரண்டாவது பார்க்கும்பொழுது குடும்பங்களுக்குள்ள இறங்கி பிரிவினைகளை கொண்டு போகணும். புருஷன் மனைவிக்குள்ள ஒரு ஐக்கியம் இருக்காது. ஒருவருக்கு ஒருவர் பார்க்கும் பொழுது எரிச்சலாக இருக்கும், சண்டையை உண்டு பண்ணும், சமாதானமே இருக்காது. இது இன்னும் ஒரு பகுதியில் பார்க்கும் பொழுது இந்த ஆவி என்ன செய்யும்னு சொன்னா, குடும்பத்துல வந்து கலகத்தை குறை சொல்லி, அந்த குறையும் என்று சொல்லி குடும்பத்துல ஒரு பெரிய பூகம்பம் வெடிக்கிற ஒரு நிலைமையெல்லாம் உண்டாகும். இந்த ஆவிதான் இன்றைக்கு தேசத்தில் அதிகமாக பார்க்க முடிகிறது. அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே, தீங்கு உண்டு பண்ணுகிற ஆவிகள் என் வாசலுக்குள் ஆளுகை செய்யக்கூடாது கூடாது. ஆண்டவரே, உம்முடைய கரம் என்னோடு இருக்கட்டும். ஆண்டவரே, பரலோக தூதருடைய பாதுகாப்பு என் வீட்டில் இருக்கட்டும். என் வீட்டில் ஒரு நிம்மதி உண்டாகட்டும். என் வீட்டில் நீங்க அசைவாடுங்கன்னு சொல்லி பரிசுத்தாவியானவருடைய அந்த அசைவாடுதல் யாருடைய வீட்டில் இருக்கிறதோ அவங்க தான் அந்த தீங்கு உண்டு பண்ணுகிற ஆவியிலிருந்து தப்பிச்சு கொள்வீங்க. இன்னைக்கு இந்த கடைசி காலத்துல அநேக குடும்பத்துல நிம்மதியே இல்லை. இது ஒண்ணே ஒண்ணு, இதுதான். இது வந்து உங்க நடுவுல வந்து உட்கார்ந்து இருக்கும். தொழில் செய்வீங்க, நல்ல ஒரு விடுதலையோடு தொழில் செய்வீங்க, டக்குன்னு ஒரு ஸ்டாப் ஆகி நிற்கும். எல்லா இடத்துலையும் ஒரு ஸ்டாப் ஆகி நிற்கும். ஒரு முன்னேற்றம் பார்க்க முடியாது. இந்த ஆவிதான் தீங்குகளை உண்டு பண்ணுகிற ஆவிகள். நல்ல ஒரு சமாதானமாக, ஒரு மகிழ்ச்சியோடு, ஒரு நிம்மதியோடு உங்களுடைய வாழ்க்கையை பார்க்க முடியாது. இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆவியிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒன்னே ஒன்று, பரலோக தேவன் உங்களோடு இருக்க வேண்டும். கர்த்தர் ஒரு மனுஷனிடத்துல இல்லை என்று சொன்னால் இந்த கடைசி காலத்துல அவன் எங்கும் சுற்றி திரிந்து கொண்டே இருக்கிறான். யாருடைய குடும்பத்துல தீங்குகளை உண்டாக்க வேண்டும், யாருடைய குடும்பத்துல பிரச்சனைகளை உண்டாக்க வேண்டும், யாருடைய குடும்பத்துல பிரிவினைகளை உண்டாக்க வேண்டும், யாருடைய குடும்பத்துல ஒருவருக்கு ஒருவர் வெட்டி கொலை செய்கிற நிலைமைக்கு தள்ளப்பட வேண்டும் என்று சொல்லி அவன் என்ன செய்யறான், சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். யோபனுடைய குடும்பத்திலே வந்து ஆளுகை செய்தது போல. இப்ப இன்னைக்கு நீங்க இந்த கடைசி காலத்துல ஒன்னே ஒண்ணு நீங்க கேட்கணும், ஆண்டவரே என்னை நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க, என் கூடவே இருங்க, என் வாழ்க்கையில வாங்க ஆண்டவரே, என்னை விட்டு விலகி போகாதுங்க அப்பா. ஆண்டவரே நீர் என் கூட இருங்க அப்பா. என் வீட்டில் இப்படிப்பட்ட சங்காரத்தை சண்டைகளை உண்டு பண்ணிய தீங்குகளை உண்டு பண்ணுகிற ஆவிகள், பலவீனங்களை போடுகிற ஆவிகள், பிரிவினையினுடைய ஆவிகள் என் வீட்டில் வரக்கூடாது, நீங்க வாருங்கன்னு சொல்லி கூப்பிடும் பொழுது உங்க வீட்டில் பரிசுத்த ஆவியானவருடைய அசைவாடு, பரலோக தூதருடைய ஏறுகிறதும் இறங்குறதுமான ஒரு பெத்தேலாக நீங்க பார்ப்பீங்க. என் உங்களிடத்துல சொல்லுகிறேன் என்று சொன்னா, இது கடைசி காலம், விழிப்புள்ளவர்களாக இருங்க, சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அப்பா நீர் என் கூட இருங்க ஆண்டவரே, என்னை விட்டு விலகி போயிடாதுங்க, தீங்குகள் எங்க வீட்டில் வரக்கூடாது என்று சொல்லி நீங்க ஜெபிக்கும் பொழுது உங்க வீடு எப்பொழுதும் ஒரு மகிழ்ச்சியின் வீடாக இருக்கும். நிச்சயம் உண்டாகும். அதுதான் ஆண்டவர் பார்க்கிறார். இந்த கடைசி காலத்தில் உங்க குடும்பத்தில் ஆண்டவர் வந்து அசைவாட வேண்டும். கர்த்தருடைய ஆவியானவர் எழுந்தருள வேண்டும். தீங்குகள் உண்டு பண்ணுகிற ஆவிகளை ஆண்டவருடைய எல்கைக்குள்ள அனுப்பக்கூடாது, அந்த ஆவி வரக்கூடாது. அதனால விழித்திருந்து ஜெபிப்பீங்களா? ஆண்டவரே என் கூட இருந்துன்னு சொல்லி கூப்பிடுவீங்களா? நிச்சயம் சமாதானத்தை பார்ப்பீங்க. கண்களை மூடுவீங்களா? உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோக தகப்பனே, உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த கடைசி காலத்துல ஆண்டவரே, ஹல்லேலூயா, அநேக குடும்பங்களை தீங்குகளை உண்டு பண்ணுகிற ஆவிகள் ஆண்டவரே சுற்றி திரிந்த குடும்பங்களை பிரச்சனைகள், சண்டைகள், போராட்டங்கள், பல இன்னல்கள், வியாதிகளை கொண்டு போட்டு குடும்பத்தை ஆண்டவரே சின்னாபின்னமாக மாற்றி கொண்டிருக்கிறதப்பா. நீர் ஒவ்வொருடைய வாழ்க்கையில அசைவாடுங்க, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில நீங்க ஆண்டவரே உட்காருங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த ஆவியிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள விழித்திருந்து ஜெபிக்கிற ஒரு அபிஷேகத்தை கொடுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆண்டவருடைய கிருபை ஒவ்வொரு மேலும் தங்கி இருக்கட்டும் ஆண்டவரே, உங்களுடைய கிருபை தங்கி இருக்கட்டும். பிளஸ் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், அவர் கைவிட மாட்டார். இனி தீங்கு நான ஆவிகள் உங்க வாசலுக்குள்ள வரவே வராது. Praise the Lord.